வெற்றிகரமான சத்தியம் திருவிருந்து, ஜூலை இருபது. எழுத்தின்படி கட்டுப்பாடு. அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். மத்தேயு நான்கு நான்கு. புற்றுநோயால் வரும் இன்னல்களை சுட்டிக்காட்ட போர் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என புற்றுநோய் நோயாளிகளின் நண்பர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். புற்றுநோயுடன் போராடுகிறார் என்று சொல்லுவது சில புற்றுநோயாளிகளில் எல்லாம் முடிந்துவிட்டது என்கிற உணர்வை ஏற்படுத்துகிற உருவகமாக இருக்கின்றது. அதன் விளைவாக சிலர் மரணத்திற்கு தங்களை ஆயத்தப்படுத்துவதை மற்றவர்களுடன் பேசுவதை தவிர்த்து விடுகிறார்கள். சில உருவகங்களை எழுத்தின்படி எடுத்துக்கொள்வது பிரச்சனை உள்ளது. திருவிருந்தின் போது இயேசு சொன்ன வார்த்தைகளை பலர் அப்படியே அர்த்தம் காண்கிறார்கள். போதகர் ஆசீர்வதிக்கிற அப்பமும் திராட்சரசமும் உண்மையில் இயேசுவின் சரீரமாகவும் இரத்தமாகவும் மாறுவதாக நம்புகிறார்கள். ஒரு போதகரின் ஆசீர்வாதத்தினால் அல்ல, பரிசுத்த ஆவியின் மூலமாக மட்டுமே ஆசீர்வாதம் உண்டு என்று இயேசு உறுதியளித்தார். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ரோமர் எட்டு ஒன்பது. கிறிஸ்துவின் பிரசன்னத்தை ராப்போஜனத்தின் போதும் போதகர் யாரும் இல்லாத சமயத்திலும் விசுவாசத்தின் மூலம் அனுபவிக்கலாம். மேலும் தம் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை பின்பற்றுவதை சுட்டிக்காட்டவே புசித்தல், குடித்தல் ஆகிய உருவகங்களை இயேசு பயன்படுத்தி இருக்கிறார். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. யோவான் ஆறு அறுபத்தி மூன்று. ராப்போஜனத்தின் போது இயேசுவை சுட்டி காட்டுகிற அடையாளங்களை நாம் உட்கொள்ளுகிற சமயத்தில் போதிக்கப்படுகிற தேவ வார்த்தைகளின் முக்கியத்துவத்தை இதன் மூலம் அறியலாம். செயலில் காட்டுங்கள். இன்று வழக்கத்திற்கு மாறான நேரத்தில் இயேசுவின் பிரசன்னத்திற்காக ஜெபியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு எரேமியா பதினைந்து பதினாறு, வெளிப்படுத்தல் பத்து ஒன்பது, ஒன்று பேதுரு இரண்டு இரண்டாம் வசனம். ஆமேன்.